எங்க ஊர் கோயிலை பத்தியும் பாடி அருளணும். ஒருவேளை அவர் கூட சிவகாமியும் வருவாளோ? மண்டபத்துக்குள்ள அப்ப பெரும் கலகலப்பு ஏற்பட்டிருந்துச்சு. இன்னும் எத்தனையோ காரியங்கள் தடைப்படும் போல இருக்கு. புத்த பிக்ஷுங்கிற வார்த்தையை கேட்டதுமே ஆயனருக்கு சுருக்குனுச்சு. குமார சக்கரவர்த்தியையோ ஆயன சிற்பியாரையோ அவங்க பார்க்கல. திருநாவுக்கரசு அடிகளுக்கு அப்ப ஏறக்குறைய 55 வயசு இருக்கலாம். அந்த பெருமானோட பொன்வண்ண திருமேனி முழுசும் தூய வெந்நீர் பூசி இருந்துச்சு. அவரோட கழுத்தையும் மார்பையும் ருத்ராட்ச கண்டிகைகளும் தாழ்வடங்களும் அலங்கரிச்சுது. சிரசிலும் கரங்களிலும் அவ்வாறே ருத்திராட்சங்கள் பொழிஞ்சுது. காதுகளிலும் ருத்ராட்ச குண்டலங்கள் இலங்குச்சு. இடையில தூய வெண்துகில் உடுத்தியிருந்தாரு. அவரோட திருமுகத்துல ஞான ஒளி வீசுச்சு. இறைவனை நினைந்து இடையறாது கண்ணீர் விட்டு அவரோட கண்கள்ல பேரருள் ததும்புச்சு. கோயில் பிரகாரங்கள்ல புல் செதுக்கிறதுக்கான உழவாரப்படை அந்த தொண்டர் சிகாமணியுடைய திருத்தோள்ல சாத்தப்பட்டிருந்துச்சு. திருநாவுக்கரசர் காஞ்சியில அமைந்திருந்த சைவ திருமடத்துக்கு அதிபரா விளங்கிய போதிலும் அவ்வப்போது ஸ்தல யாத்திரை போய் திரும்புறது வழக்கம். தொண்டை நாட்டிலும் சோழ நாட்டிலும் உள்ள பல சிவஸ்தலங்களுக்கு அவர் போய் சிவானந்தமும் தமிழ் இன்பமும் ததும்புற தெய்வ திருப்பதிகங்களை பாடினார். போன இடங்களிலெல்லாம் ஜனங்கள் அவரை சிவிகையில ஏற்றி ஊர்வலம் நடத்தி சிறப்பாக வரவேற்றாங்க. அவர் போன ஒவ்வொரு ஸ்தலத்திலும் கோயில் பிரகாரங்கள்ல முளைத்திருக்கிற புல்ல அவர் தம்முடைய கையில பிடிச்ச உழவார படையினால செதுக்கி சுத்தம் செஞ்சாரு. இந்த சிவ கைங்கரியத்தை ஆயிரக்கணக்கான மக்கள் அதிசயத்தோடு பார்த்தாங்க. அதிலிருந்து தங்களுடைய ஊர் கோயில்களை புதுப்பித்து சுத்தமா வைத்திருக்க தீர்மானிச்சாங்க. வாகீச பெருமானோட திருவாக்குனால தத்தம் ஊரில் இருக்கிற கோயிலுக்கு மகிமை உண்டாகணும்னு ஜனங்கள் விருப்பப்பட்டாங்க. எங்க ஊருக்கு விஜயம் செய்யணும், எங்க ஊர் கோயிலை பத்தியும் பாடி அருளணும் அப்படின்னு அவர்கிட்ட வேண்டிக்கிட்டாங்க. அப்படி அந்த பெருமான் பாடிய பாடல்களை அந்தந்த ஊர்க்காரர்கள் ஓலை சுவடிகளில் எழுதி கொண்டு பெறுதற்கரிய பேறு அடைந்ததா நினைச்சு மகிழ்ந்தாங்க. இப்படிப்பட்ட மகிமை வாய்ந்த நாவுக்கரசர் எழுந்தருளி இருக்கிற இடங்கள்ல ஜனங்கள் அருளொளி விளங்கி அவருடைய திருமுகத்தை பார்த்துட்டு அவருடைய திருவாக்கிலிருந்து எப்ப என்ன அமுத வார்த்தை வருமோன்னு ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டு இருப்பாங்க. அப்படி இருக்க இன்னைக்கு அவரோட சொந்த மடாலயத்துல அவர்கிட்ட பக்தி பூண்டு தொண்டு செய்யற சீடர்கள் கூட ஆயனர் வருகிறார் அப்படிங்கிற சொல்ல கேட்டதும் ஒரு முகமா வாசப்பக்கமா திரும்பி பார்த்தாங்கன்னா அதிலிருந்து மக்களுடைய உள்ளத்துல ஆயன சிற்பியார் எப்பேற்பட்ட இடத்தை பெற்றிருந்தார்னு யூகிச்சு அறியலாம். அங்கிருந்தவங்க எல்லாரையும் விட நாவுக்கரசருடைய பக்கத்துல வீற்றிருந்த குமார சக்கரவர்த்தியுடைய உள்ளத்துலதான் அதிக பரபரப்பு உண்டாச்சு. இதோ ஆயனர் வருகிறார் அப்படிங்கிற வார்த்தைகளை கேட்டதும் ஒருவேளை அவர் கூட சிவகாமியும் வருவாளோ அப்படிங்கிற எண்ணம் அவருடைய மனசுல தோன்றி கிளர்ச்சியை உண்டாக்குச்சு.
அடுத்த கணத்துல அவ எதுக்காக இங்க வரா அப்படிங்கிற எண்ணம் மனச்சோர்வை உண்டாக்குச்சு. இப்படி அவர் மாறி மாறி கிளர்ச்சியும் சோர்வும் அடைவது அதிக நேரம் நீடித்திராதபடி இதோ ஆயனர் வாசற்படியண்டை வந்து விட்டார். ஆஹா, என்ன ஜல்ஜல் சத்தம்! பாதசரத்தின் ஒளி போல இருக்குதே. அதோ ஆயனருக்கு பின்னால வரும் பெண். சந்தேகம் என்ன, சிவகாமியேதான். குமார சக்கரவர்த்தியோட கண்கள் சிவகாமியோட முகத்தை நோக்குச்சு. சிவகாமியுடைய கண்களும் முதன் முதல்ல மாமல்லரோட ஆவல் ததும்பிய கண்களைத்தான் சந்திச்சுது. வாடியிருந்து சிவகாமியுடைய முகத்துல ஒரு கணம் புது மலர்ச்சி காணப்பட்டுச்சு. ஆனா ஒரு கண நேரம்தான். அடுத்த கணத்துல அந்த செந்தாமரை முகத்துல எள்ளு கொள்ளு வெடிச்சுது. தலை குனிஞ்சு பூமியை நோக்கிய வண்ணம் சிவகாமி தன்னுடைய தந்தையை பின்தொடர்ந்து அந்த மண்டபத்துக்குள்ள நுழைஞ்சா. நயன பாஷையில நடைபெற்ற மேற்படி நாடகத்தை வேற யாருமே கவனியாத வண்ணம் மண்டபத்துக்குள்ள அப்ப பெரும் கலகலப்பு ஏற்பட்டிருந்துச்சு. பணிவுக்கு பெயர் போன நாவுக்கரசர் பெருமான் ஆயனர் மண்டபத்துக்குள்ள நுழைஞ்சதும் தானும் ஆசனத்தை விட்டு எழுந்து 4 அடி நடந்து எதிர்கொண்டு, வரவேணும் சிற்ப சக்கரவர்த்தியே, வரவேணும் அப்படின்னு உபசரிச்சு அழைச்சாரு. ஆயனர் இதை பார்த்ததும் விரைந்து முன்னால வந்து அபசாரம் அபசாரம் அப்படின்னு சொல்லிட்டே திருநாவுக்கரசருடைய திருப்பாதங்கள்ல சாஷ்டாங்கமா விழுந்து வணங்கினாரு. நாவுக்கரசர் ஆசனத்தை விட்டு எழுந்தப்ப அவர் கூட எழுந்த சீடர்கள் நாவுக்கரசரோ ஆயனரோ அமர்ந்ததுக்கு அப்புறமா தான் அவங்களும் அவங்கவுங்களுடைய இடத்துல அமர்ந்தாங்க. எல்லாரும் உட்கார்ந்த பிறகு சிவகாமி மட்டும் ஆயனருக்கு பின்னால தலை குனிந்த வண்ணம் நின்றுட்டு இருந்தா. அப்போதுதான் அவளை பார்த்த நாவுக்கரசர், ஆஹா, இந்த பெண் யார் ஆயனரே? தங்களுடைய குமாரி சிவகாமியா அப்படின்னு கேட்க ஆயனரோ, ஆமடிகளே, தங்களை தரிசிக்க போறேன்னு சொன்னப்ப சிவகாமி நானும் வரேன்னு சொன்னா, அதனாலதான் அழைச்சிட்டு வந்தேன்னு சொன்னாரு. ரொம்ப சந்தோஷம், உங்களுடைய குமாரியை பார்க்கணும்னு நானும் ரொம்ப ஆவலா இருந்தேன். நடனக்கலையில அவ அடைஞ்சிருக்கிற அபூர்வ தேர்ச்சியை பத்தி கேள்விப்பட்டேன். சமீபத்துல அரங்கேற்றம் நடந்ததாமே, நான் தான் அந்த சமயத்துல இல்லாம போயிட்டேன் அப்படின்னு நாவுக்கரசர் சொன்னாரு. எனக்கும் அது ரொம்ப வருத்தமா இருந்துச்சு சுவாமி. அன்னைக்கு சிவகாமியுடைய நடனத்தை பார்த்துட்டு ருத்ராச்சாரியார் அப்படியே பிரமிச்சு போயிட்டாரு. சிற்போ சித்திரோ சங்கீதோ ஆகிய கலைகளுக்கெல்லாம் நடனக்கலை தான் ஆதாரம்ங்கிறத அன்னைக்கு தான் அவரு ஒத்துக்கொண்டாரு. சிவகாமியுடைய நடனத்தை பார்த்ததுக்கு அப்புறமா சங்கீத கலையில நான் கற்க வேண்டியது இன்னும் எவ்வளவோ இருக்கிறதுங்கிறத அறிந்தேன் அப்படின்னு சபை நடுவிலேயே வாய்விட்டு சொன்னாரு அப்படின்னு ஆயனர் சொன்னாரு. இப்படி சொன்னப்ப ஆயனருடைய குரலிலும் முகத்திலும் பெருமிதம் கொந்தளிச்சுது. அப்ப திருநாவுக்கரசர், ஆயனரே, சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் ஆகிய தெய்வ கலைகளுக்கு ஆதாரமும் நடனம்தான். அண்ட பகிரண்டங்களையெல்லாம் படைச்சு காத்து அழிக்கிற பெருமான் தில்லை சிற்றம்பலத்துல ஆனந்த நடனம் பயில்கிறார் அல்லவா அப்படின்னு திருவாய் மலர்ந்தாரு. இதுவரைக்கும் மௌனமாய் இருந்த குமார சக்கரவர்த்தி, சுவாமி, நடராஜ பெருமானுடைய ஆனந்த நடனத்தை பத்தின தங்களுடைய பாடல் ஒண்ணுக்கு அன்னைக்கு ஆயனர் மகள் அபிநயம் பிடிச்சா, தாங்கள் அதை அவசியமா பார்க்கணும்னு சொன்னாரு.
ஆம் சுவாமி, தங்களோட 3 திருப்பாடல்களுக்கு சிவகாமி அபிநயம் பிடிப்பதா இருந்தா. ஆனா ஒரு பாடலுக்கு தான் அபிநயம் பிடிக்க முடிஞ்சுது. அரங்கேற்றம் நடுவுல நின்ற செய்தியை கேட்டிருப்பீங்களே அப்படின்னு ஆயனர் சொன்னப்ப அதனால ஏற்பட்ட வருத்தம் இன்னும் அவருக்கு தீரவில்லைன்னு தோணுச்சு. ஆ, கேள்விப்பட்ட ஆயனரே, யுத்தத்தினால சிவகாமியுடைய அரங்கேற்றம் மட்டும்தானே தடைப்பட்டுச்சு? இன்னும் எத்தனையோ காரியங்கள் தடைப்படும் போல இருக்கு. உங்களை நான் அழைத்த காரியம் கூட அப்படித்தான் அப்படின்னு திருநாவுக்கரசர் பெருமான் சொன்னாரு. சுவாமி, என்ன காரியமா என்ன வர சொல்லி பணிச்சீங்க அப்படின்னு ஆயனர் கேட்டாரு. நம்மோட திருமடத்தை இந்த ஏகாம்பர் சன்னதியிலிருந்து திருமேற்றளிக்கு கொண்டு போகணும்னு விருப்பப்பட்டேன். இந்த இடம் நகரத்தோட மத்தியில இருப்பதால கல்வி பயிலற மாணாக்கர்களுக்கு உகந்ததா இல்லை. ஆனா திருமேற்றளியில அமைதி குடிகொண்டிருக்கு. கோயிலை சுற்றியுள்ள நந்தவனத்துல மல்லிகை மலர்களும் கொன்றை மலர்களும் பூத்து குலுங்குது. சந்தடி கூச்சல் எதுவும் கிடையாது. இறைவனை துதிப்பதற்கும் தமிழ் பயிலறதுக்கும் திருமேற்றளி தக்க இடம் அப்படின்னு திருநாவுக்கரசர் சொன்னாரு. பெருமானே, திருமேற்றளி இறைவன் மீது பாடல் ஏதாவது பாட பெற்றதோன்னு ஆயனர் கேட்க திருநாவுக்கரசர் தம்முடைய சீடர்களை பார்த்தாரு. உடனே ஒரு சீடர் திருமேற்றளி பதிகத்திலிருந்து பின்வரும் பாடலை பாடினாரு.
செல்வியை பாகங்கொண்டார், சேந்தனை மகனா கொண்டார், மல்லிகை கன்னியோடு மாமலர் கொன்றை சூடி கல்வியிற்கரையிலாத காஞ்சி மாநகர்தனுள்ளார், எல்லியல் விளங்க நின்றார் இலங்குமேற்றளியனாரே, எல்லியல் விளங்க நின்றார் இலங்குமேற்றளியனாரே.
இந்த பாடலை சீடர் இனிமையான குரல்ல உருக்கமா பாடி வந்தப்ப நாவுக்கரசர் பெருமானோட கண்கள்ல நீர் ததும்பி நின்னுச்சு. திருமேற்றளி கோயில்ல மல்லிகையும் கொன்றை மலரும் சூடி சூரியனை போல ஜோதிமயமா விளங்கிய சிவபெருமான மீண்டும் அகக்கண்ணால அவரு நேருக்கு நேரா தரிசித்து பரவசமடைந்தவரா தோன்றினார். அந்த காட்சியை அங்கிருந்த மத்தவங்க பார்த்து பரவசமடைஞ்சிருந்தாங்க. பாடல் முடிஞ்சு கொஞ்ச நேரம் வரைக்கும் மௌனம் குடிகொண்டிருந்துச்சு. அதுக்கப்புறமா நாவுக்கரசர் பரவச நிலை நீங்கி தம்மை சுத்தி இருந்தவங்களை பார்த்தாரு. உடனே ஆயனர், அடிகளே, தாங்கள் உண்மையிலேயே நாவுக்கரசர் தான். தங்களுடைய திருவாக்கு அப்படி மகிமை வாய்ந்திருக்குது. தங்களுடைய பாடல்ல இடம் பெற்று விட்டபடியால இந்த காஞ்சி நகருக்கும் இதில் இருக்கிற திருமேற்றளிக்கும் இனி அழிவுங்கிறதே கிடையாது. தங்களுடைய விருப்பத்தின்படி திருமேற்றளியில மடாலய திருப்பணியை மேற்கொள்ள சித்தமாயிருக்க. ஆனா துறைமுகப்பட்டினத்துல ஒரு முக்கியமான திருப்பணியை துரிதமா செஞ்சு முடிக்கும்படி சக்கரவர்த்தி எனக்கு கட்டளையிட்டு இருக்காரு. எதை முதல்ல செய்வதுன்னு குமார சக்கரவர்த்தி எனக்கு ஆணையிடணும் அப்படின்னு சொல்லி மாமல்லரை நோக்குனாரு.
ஆயனரோட இந்த கேள்விக்கு மாமல்லர் மறுமொழி சொல்லறதுக்குள்ள நாவுக்கரசர் சொன்னாரு. ஆயனரே, அதுக்கு இப்ப அவசியமே இல்லை. நீங்க வரப்பத்தா சக்கரவர்த்தியுடைய அபிப்பிராயத்தை மாமல்லர் எனக்கு தெரிவிச்சிட்டு இருந்தாரு. யுத்தம் முடியிற வரைக்கும் என்ன சிஷ்யர்களோடு சோழ நாட்டிலும் பாண்டிய நாட்டிலும் உள்ள ஸ்தலங்களை தரிசித்து வரும்படி சக்கரவர்த்தி யோசனை சொல்லியிருக்காரு. எனக்கும் வெகு காலமா அந்த ஆசை உண்டு. காஞ்சி கோட்டை ஒருவேளை பகைவர் முற்றுகைக்கு இலக்கானாலும் ஆகலாம். அந்த மாதிரி சமயங்கள்ல என் போன்ற துறவிகள் விலகி இருப்பதே நல்லதுன்னு சொன்னாரு. நாவுக்கரசர் இப்படி சொன்னதை கேட்ட நரசிம்மவர்மர், அடிகளே, நீங்க இப்ப சொன்ன அபிப்பிராயம் போற்றத்தக்கது. அதை சமண முனிவர்களும் புத்த பிக்ஷுக்களும் ஒப்புக்கொண்டு அரசியல் விஷயங்கள்ல தலையிடாம நடந்துட்டா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. புத்த பிக்ஷுங்கிற வார்த்தையை கேட்டதுமே ஆயனருக்கு சுருக்குனுச்சு. அத்தோடு பரஞ்சோதியை பத்தின நினப்பும் வந்துச்சு. அடிகளே, ஒரு விஷயம் தெரிவிக்க மறந்துட்டேன். தங்களுடைய மடாலயத்துல சேர்ந்து தமிழ் கற்கிறதுக்காக ஒரு பிள்ளை சோழ நாட்டுல திருச்செங்காட்டாங்குடியிலிருந்து வந்தான். திருவெண்காட்டு நமசிவாய வைத்தியர்கிட்ட இருந்து தங்களுக்கும் எனக்கும் அவன் ஓலை கொண்டு வந்திருந்தான். சித்திரக்கலை சம்பந்தமான ஒரு மகா ரகசியத்தை அறிந்து வர்றதுக்காக அவனை வடக்க ஸ்ரீ பர்வதத்துக்கு அனுப்பியிருக்க அப்படின்னு ஆயனர் சொன்னாரு. என்ன அவ்வளவு தூரமா அனுப்பியிருக்கீங்க? அங்கையெல்லாம் யுத்தம் நடக்கும் இடமாச்சே, சிறு பிள்ளைன்னு வேற சொன்னீங்க அப்படின்னு நாவுக்கரசர் கொஞ்சம் கவலையோட கேட்டாரு. சிறு பிள்ளையா இருந்தாலோ மகாவீரன் சுவாமி அப்படின்னு ஆயனர் சொல்லி அரங்கேற்றத்தன்னைக்கு மத யானை மீது அவன் வேலெறிந்ததை விவரித்தார். கடைசியா, பரஞ்சோதி திரும்பி வந்ததோ உடனே உங்ககிட்ட அனுப்பிடுற சுவாமி அப்படின்னு சொன்னாரு ஆயனர். வேண்டாம் ஆயனரே, அவன் திரும்பி வரப்ப நான் எங்க இருப்பனோ தெரியாது. எப்ப அவ உங்களுடைய தொண்டில் ஈடுபட்டானோ உங்களோட சீடனாகவே இருக்கட்டும். சிற்பக்கலை பயிலும் பேரு லேசுல கிடைக்கக்கூடியதா என்ன? என்னைக்கும் அழிவில்லாத ஈசனுக்கு என்னைக்கும் அழியாத கற்கோயில்களை அமைக்கிற கலையை காட்டிலும் சிறந்த கலை உலகத்துல வேறென்ன உண்டு அப்படின்னு திருநாவுக்கரசர் சொன்னாரு. ஆயனரப்ப குறுக்கிட்டு, அடிகளே, சிற்பக்கலையை காட்டிலும் சிறந்த கலை வேறொன்னு இருக்கு. எங்களோட கற்கோயில்கள் சிதைந்து உருத்தெரியாம அழிஞ்சு போகலாம். ஆனா தங்களுடைய கவிதை கோயில்களுக்கு ஒரு நாளும் அழிவில்லை. கற்ப கோடி காலம் அவை நிலை பெற்றிருக்கும்னு சொன்னாரு. குமார சக்கரவர்த்தி அப்ப, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசி முடிவு செஞ்சதை ரெண்டு பேரும் மறந்துட்டீங்களே, எல்லா கலைகளுக்கும் ஆதாரம் நடனக்கலை அல்லவா அப்படின்னு சொன்னாரு. அங்கிருந்த எல்லோருடைய முகத்திலும் புன்னகை பூத்துச்சு. ஆனா சிவகாமி மட்டும் குனிஞ்ச தலை நிமிராம இருந்தா. நாவுக்கரசருடனே, நல்லது குமார சக்கரவர்த்தி, நாங்க மறந்துதான் போயிட்டோம். எல்லா கலைகளுக்கும் ஆதாரம் நடனக்கலை தான். தில்லையம்பலத்துல ஆடும் பெருமான் முன்னால நிக்கிறப்ப உள்ளமானது பொங்கி கவிதை வெள்ளமா வருவது மாதிரி மற்ற மூர்த்தங்களுக்கு முன்னால நிற்கும்போது வரதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆயனரை பார்த்து, சிற்பியாரே, தங்கள் புதல்வியோட நடனத்தை நான் பார்க்க வேண்டாமா? தென்னாட்டுக்கு யாத்திரை போனா திரும்பி எப்ப வருவேனோ தெரியாது. நாடெல்லாம் புகழற சிவகாமியுடைய நடனக்கலையை பார்க்காம போக எனக்கு மனசில்ல. ஒரே ஒரு பாடலுக்கு அபிநயம் பிடிச்சு காட்டுனா போதும்னு சொன்னாரு.
ஆயனர் அதுக்கு, சுவாமி, சிவகாமிக்கு அத்தகைய பாக்கியம் கொடுத்து வைக்க வேணுமே அப்படின்னு சொல்லி தமக்கு பின்னால் இருந்த சிவகாமியை திரும்பி பார்த்தாரு. அவ முகமலர்ச்சி இல்லாம தலை குனிந்த வண்ணம் இருக்கிறத பார்த்ததும் ஆயனருக்கு கொஞ்சம் வியப்பு உண்டாச்சு. இதையெல்லாம் கவனிச்ச மாமல்லர், ஒருவேளை நான் இங்க இருக்கிறதுனால சிவகாமி ஆட விரும்பாம இருக்கலாம், சுவாமி விடை கொடுங்க, போய் வரேன்னு நாவுக்கரசரை பார்த்து சொன்னாரு. மாமல்லரோட இந்த வார்த்தை காதுல விழுந்ததும் சிவகாமி பளிச்சுன்னு துள்ளி எழுந்து நடனத்துக்கு ஆயத்தமா நின்னு, அப்பா எந்த பாடலுக்கு அபிநயம் பிடிக்கணும் அப்படின்னு கேட்டது. அழகான மான்குட்டி ஒன்று குயிலுடைய குரல் பெற்று அமுத தமிழ் மொழியுடைய மழலை பேசுவது மாதிரி துணிச்சுது. பூவனத்து புனிதனார் முதலில் தோன்றட்டுமே அப்படின்னு ஆயனர் பெருமிதம் தோன்ற சொன்னார். நாவுக்கரசர், கலையரசர், இளவரசர் இந்த மூணு மன்னர்களுக்கு முன்னிலையில சிவகாமியுடைய நடனக்கலை அரங்கேற்றம் இரண்டாவது முறை ஆரம்பமாச்சு. மந்த மாருதத்துல மிதந்து வர தேன் வண்டுடைய ரீங்காரம் போன்ற குரல்ல சிவகாமி பின்வரும் திருத்தாண்டகத்தை பாடிட்டு அதனுடைய பொருளுக்கேற்ப அங்கங்களுடைய சைகைகளினாலும் முகபாவத்தினாலும் அபிநயம் பிடிச்சா. பாடல்ல ஒவ்வொரு வரியிலும் தோன்றும் தோன்றும்னு வந்தப்ப சிவகாமியுடைய பாதசரங்கள் ஜல் ஜல்லுன்னு தாளத்துக்கேற்ற இசையை ஒழிச்சுது.
வடிவேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும், வளர்சடைமேல் இளமதியும் தோன்றும் தோன்றும், கடியேறு கமழ் கொன்றை கண்ணி தோன்றும், காதில் வெண்குழைத்தோடு கலந்து தோன்றும், இடியேறு களிற்றுரிவை போர்வை தோன்றும், எழில் திகழும் திருமுடியும் இலங்கித் தோன்றும், பொடியேறு திருமேனி பொலிந்து தோன்றும், பொழில் திகழும் பூவனத்தெம் புனிதனார்க்கே.
இந்த தெய்வீகமான பாடலை பாடிட்டு சிவகாமி அதனுடைய பொருளுக்கு ஏற்ப அபிநயம் பிடிச்சப்ப அங்கிருந்தவங்க எல்லாரும் தங்களை மறந்தாங்க, தாங்கள் இருக்கிற இடத்தை மறந்தாங்க, அங்க நடக்கிறது என்னங்கிறதையும் மறந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நாவுக்கரசருடைய சீடர் பாடினப்ப அவங்களுடைய செவிகள்ல இனிய தமிழ் சொற்கள் நின்னுச்சு. அவர்களோட கண்கள் நாவுக்கரசரை நோக்குச்சு. அந்த பாடலை அவர் அனுபவிச்சு உருகுவதை பார்த்து அவர்களோட மனசும் கசிஞ்சுது. சிவகாமி அபிநயம் பிடிச்சப்ப அவர்களுடைய கண்கள் நாவுக்கரசரை நோக்கல. குமார சக்கரவர்த்தியையோ ஆயன சிற்பியாரையோ அவங்க பார்க்கல. அந்த மடாலயத்துடைய சுவர்களோ தூண்களோ அதுல அமைஞ்சிருந்த சிற்பங்களோ சித்திரங்களோ அவர்களுடைய கண்ணுல படவே இல்லை. இத்தனையே அவங்களுடைய கண்ணுக்கு முன்னாடி பாடி ஆடி அபிநயம் பிடிச்சிட்டு இருந்த சிவகாமியை கூட அவங்க பார்க்கல. அப்படின்னா அவங்க யார இல்லை எதைத்தான் பார்த்தாங்க? சாக்ஷாத் சிவபெருமானையே தங்களுடைய கண்ணுக்கு முன்னால தத்ரூபமா நேருக்கு நேரா பார்த்தாங்க. அவருடைய கரத்துல தோன்றிய திரிசூலத்தையும் அவருடைய வளர்சடை மேல இயங்குற இளமதியையும் பார்த்தாங்க. அவருடைய திருமிடற்றில் கொன்றை மாலையை பார்த்தாங்க. காதுல வெண்குழைய பார்த்தாங்க. திருநீறு பொழியும் திருமேனி முழுவதையும் பார்த்தாங்க. அந்த தெய்வீக காட்சியில தங்களை மறந்தாங்க. இந்த பூவுலகையே மறந்தாங்க. பூவுலகிலிருந்து கைலாசத்துக்கு அவங்க போயிட்டாங்க. பாட்டும் அபிநயமும் நின்ன கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா தான் எல்லாரும் சுய உணர்வு பெற்று பூவுலகுக்கு வந்து சேர்ந்தாங்க.
சுய உணர்ச்சி தோன்றியதோ எல்லாருடைய கவனமும் இயல்பா நாவுக்கரசருக்கு மேல போச்சு. அவரோட கண்களிலிருந்து கண்ணீர் ஆறா பெருகி வெந்நீர் அணிந்த திருமேனியை நனைத்து கொண்டிருக்கிறத பார்த்தாங்க. இத்தனை நேரமும் பாவனை கண்ணால தாங்கள் தரிசித்து கொண்டிருந்த சிவபெருமான் இந்த மகான் தானோ அப்படின்னு அவங்கள பலர் நினைச்சாங்க. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் நாவுக்கரசர் தழுதழுத்த குரல்ல, ஆயனரே, திருக்கையிலேல வீற்றிருக்கிற எம்பெருமான தங்களுடைய குமாரி எங்கள் முன்னால பிரத்யட்சமா தோன்ற செஞ்சுட்டா அப்படின்னு சொன்னாரு. ஆயனரு கண்கள்ல ஆனந்த கண்ணீர் ததும்ப, எல்லாம் தங்கள் ஆசீர்வாதம் தான் சுவாமி அப்படின்னு சொல்லி சிவகாமியை பார்த்து, இன்னும் ஒரு பாட்டுக்கு அபிநயம் பிடிக்கிறையாமா, இது அகத்துறை பாடலா இருக்கட்டுமே அப்படின்னு சொன்னாரு.